நமச்சிவாய். வாக்கர்த்தா விவசம்ருக்தௌ வாக்கர்த்தா பதிபக்தையே ஜெகதப்பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வர். எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய தையல் நாயகி அம்பா சமேத வைத்தீஸ்வர வைத்தியநாத பெருமானுடைய திருவடிகளையும், சொர்ணாம்பிகை அம்பா சமேத பீமீஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, ஆவணி மாத ராசி பலன்கள். ஆவணி மாதம் பொதுவாக இந்த ஆவணிங்கிற மாசத்தை கேட்கும் போதே மனசுல ஒரு புத்துணர்ச்சி, ஒரு தெம்பு வந்துடும். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, வருஷத்துல இரண்டு மாதங்கள் ஒருத்தருடைய தலையெழுத்து மாறக்கூடிய மாசம். அப்படி என்ன சிறப்பு இந்த ஆவணி மாசத்துக்குன்னா, பனிரெண்டு ராசிக்கும் மேஷத்திலிருந்து மீன ராசி வரலும் நீங்க யாராக இருந்தாலும் சரிதான், சூரிய பகவான் சிம்மத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய மாதம். இந்த ஆவணி மாசத்துல பிறக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாம் யோகமான நிறைய அதிர்ஷ்டமான குழந்தைகளா பிறக்க போகுது. இது இன்னொன்னு கூட சொல்லலாம், சூரியன் கேது கிரகண தோஷம். சூரியனை மறைக்கக்கூடிய சக்தி யாருக்கு இருக்குன்னா கேதுவுக்கு தான் இருக்கு. அப்ப இப்படியெல்லாம் சூரியன் கேது தொடர்பு, அதே போல கும்பத்திலே ராகு, கன்னியிலே செவ்வாய், சுக்கிரன் புதன் கடகத்தில் அமைகிறார்கள். உங்கள் ராசிக்கு ஸ்பெசிபிக்கா என்ன நடக்குங்கிறத ஐந்து நிமிடங்கள்ல பேசிடலாம், வாருங்கள் பார்க்கலாம். அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, ஆவணி மாதம் துலாம் ராசியை பொறுத்தவரையிலும் இந்த ஆவணி மாதம் அற்புதமான மாதம். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, எப்பொழுதும் போல ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான். சார், இப்போதைக்கு துலாம் ராசியை பொறுத்தவரையிலும் உங்களை யாரும் டச்சே பண்ணிக்க முடியாது. நீங்க என்ன சொல்றீங்களோ அதுதான். நீங்க கடகடகடன் கடனை அடைப்பது சிறப்பு. ஏன்னா சாமி கொடுக்கக்கூடிய நேரம் நிம்மதி தான் முக்கியம். ஆனா துலாம் ராசி என்பர்களே அலட்சியமாக இருக்கக்கூடாது. அப்போ துலாம் ராசி என்பர்களே, ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு நல்லதை செய்யறாரு. அந்த நன்மை செய்யறதால சொக்கி போய் உக்காந்துடாதீங்க. இன்னும் ஒரு மூணு நாலு, அடுத்த ஒரு மூணு நாலு மாசத்துக்கு உங்களுக்கு ராஜயோகம்தான். இந்த நாலஞ்சு மாசம் ஒரு வருமானம் வருது இல்லையா, இதை வந்து நீங்க சிறு சிறு கடன்கள் இருக்குமே ஆனால் அந்த கடன்லாம் அடைச்சிருங்க. அப்ப கடனை அடைச்சிருங்கன்னா என்ன அர்த்தம்? நல்ல வருமானம் வரக்கூடிய மாதம். துலாம் ராசி அன்பர்களே, வேலை உருவாகும், வேலைகள் கிடைக்கும். உள்நாடாக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். வேலையில நல்ல முன்னேற்றம், பதவி உயர்வுகள் இருக்கும். அதே போலதான் பிஸ்னஸ், ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்க, கமிஷன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, கல்வி நிறுவனங்கள் வச்சு நடத்தக்கூடியவர்கள், அதே போல ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள். அப்ப இந்த மாதிரி நீங்க எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில் துறையை பொறுத்தவரையில, பிஸ்னஸை பொறுத்தவரையில இந்த மாதம் ஆவணி மாதம் உங்களுக்கு ஒரு அற்புதமான மாதம். ரகசியங்களும் அதிர்ஷ்டங்களும் ஒளிந்திருக்கக்கூடிய மாதம், நல்ல அதிர்ஷ்டமான மாதம் என்பதை சொல்லிக்கொண்டு உங்களுடைய கேள்விகளுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம் பேசும்.
நன்றி, நமச்சிவாயம்.